ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவை கடத்திட்டாங்களாம். யார் கடத்துனதுமா, என்னமாச்சு, இலக்கியாவை போய் யாருமா கடத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேறு யார், நம்ம தாட்சாயணியும் இந்த எஸ்எஸ்கேவும் சேர்ந்துக்கிட்டு தான். இந்த எஸ்எஸ்கேக்கு எங்கே போனாலும் இந்த பணத்தை முறை வச்சுக்கிட்டு யாராச்சும் ஒருத்தரை வளைச்சி போட்டுறான். அது மூலியமாக அங்கே ஒரு இது கிடச்சிருக்கான் எழுச்சி வாங்கி. அவன் வந்து ஃபோனை அடிக்கடி கொடுத்து கொடுத்து இந்த தாட்சாயணி எஸ்எஸ்கேவும் பிளானை போட்டு போட்டு இப்போ வந்து இந்த நிலமையில நிறுத்தியிருக்காங்க. இப்போ எஸ்எஸ்கேவும் தாட்சாயணியும் சேர்ந்துக்கிட்டு இலக்கியாவை கடத்தி வச்சுருக்காங்களா, அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ்லேருந்து எஸ்எஸ்கே வெளியே வரணும் அப்படின்றதுக்காக. இலக்கியா வந்து கண்டிப்பாக வாபஸ் வாங்க மாட்டாங்க. கௌதம் வேணால் இலக்கியா மேலே இருக்க பாசத்தில் இந்த கேஸை வாபஸ் வாங்கினாலும் இலக்கியா அதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்மளை வந்து இந்த மாதிரி விஷயத்தில் வீக்னஸாக நினச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எதுலையுமே ஜெயிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதையை வந்து திருப்பி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம தப்பான முடிவு எடுத்தால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த ஃபோனில் பேசிகிட்டு இருக்கப்பயே பேசிகிட்டு இருக்காங்க. தாட்சாயணி பேசுகிறப்ப, நீ எதுக்கும் கவலைப்படாத இலக்கியா, இன்னும் நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், அதே மாதிரி அந்த எஸ்எஸ்கேவுக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்காது கௌதம், கண்டிப்பாக நடக்காது. நீ என்ன தான் தலைகள் நீ தண்ணி குடித்தாலும் உன் பொண்டாட்டியை வந்து நீ காப்பாற்றவே முடியாது. எஸ்எஸ்கே மேலே இருக்கிற கேஸை வந்து நீ வாபஸ் வாங்கினா மட்டும்தான் உன் பொண்டாட்டியை விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ பாரு எங்கே இருக்க என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சி வந்து இலக்கியாவை தூக்கிட்டு வரல, அதுக்கப்புறம் என் பேர் கௌதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பக்கம் காரில் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா இந்த இலக்கியாவுக்கு நம்ம ஜானகி அத்தை இருக்காங்களே, அவங்க தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் ஜானகி ஃபோன் இலக்கியா ஃபோனை எடுக்கவே இல்லை. என்னவா இருக்கும், ஏதோ இருக்கும், ஒருவேளை இந்த தாட்சாயணியால் ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்குது. ஆனாலும் நம்ம எதையும் கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது இல்லையா? ஏன்னா இலக்கியா நல்லா கூட இருக்கலாம், நம்மளே ஒரு தப்பான ஒரு இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. ஆனாலும் ஒரு பக்கம் பதட்டமாக இருக்குது, கடவுளே என்ன ஆச்சு தெரியலையே, இலக்கியா எப்போவுமே ஒரு ரிங்லேயே ஃபோன் எடுத்துருவா, ஆனால் இப்போ 2-3 டைம் ஃபோன் பண்ணி ஃபோனே எடுக்கலை, என்னவா இருக்கும்? ஒருவேளை அவள் ஃபோனை வேலையை இருந்துட்டு ஃபோனை பார்க்கலனாலும் அந்த ஃபோனை பார்த்துட்டே கால் பண்ணியிருப்பா. இப்போ 2 மணி நேரம் ஆச்சு ஃபோன் பண்ணி ஃபோனை எடுக்கலை, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே பதட்டம். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு கால் வருது. இந்த பைரவி ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன நீ என்ன ரொம்ப ஃபீலிங்காக இருக்கீங்க போல், ஒரு வேளை இலக்கியா யாராச்சும் கடத்திட்டு இருப்பாங்களா, இல்லை அவங்க காணாமல் போயிட்டு போலா, இல்லை அவள் ஊரை விட்டு ஓடி போயிட்டு போலா, எதுக்காக இவ்வளோ ஃபீலிங்காக இருக்கீங்க அப்படின்னா, உனக்கு என்ன வந்தது, என் மருமக என் புள்ள, நாங்கள் என்னவோ பண்ணிக்கிறோம், உனக்கு என்ன வந்து உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ, சும்மா தேவையில்லாத விஷயம்லாம் தலையிட்டு மூக்க வச்சுக்காத அப்படின்னு சொல்ல, எனக்குன்னு ஒரு அக்கறை இருக்குல்ல, என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு அடிமை மாதிரியோ ஒரு வேலைக்காரி மாதிரியோ நான் அவளை பார்த்துட்டு இருந்தேன், அவள் திடீர்னு இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்காதா? இந்த வீட்டில் சமைச்சு போகிறதுக்குன்னு ஒரு சமையற்காரி மாதிரி இருந்தால ஏதோ கொஞ்சம் வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டாலே அதனால் ஒரு அக்கறையில் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, இவ எங்கேயோ போயிட்டு போகிறான், வேலையை வந்து பார்த்துன்னு போ அப்படின்னு. சரி விடுங்க, நீ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த உங்ககிட்ட சொல்லி நான் ஷேர் பண்ணிக்கலான்னு பார்த்தேன்.
நீங்கள் தான் வேணான்னு சொல்லிட்டீங்களே, சரி விடுங்க. என்ன பைரவி என்ன எனக்கு குதர்க்கமாக பேசிகிட்டு இருக்க, என்ன ஆச்சுன்னா, அதுவா தாட்சாயணி இலக்கியாவை கடத்திட்டா, அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்ல, அப்புறம் யார் என்ன ஆச்சுன்னு தெரியாமல் நீங்கள் முழிக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்லலான்னு வந்தேன். நீங்கள் என்னமோ அப்படியே மூஞ்சி வச்ச மாதிரி பேசுகிறீங்க, போங்க அப்படின்னு சொல்ல, ஏ பைரவி என்ன சொல்கிற, பைரவி என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல, தயவு செஞ்சு என்ன நடக்குதுன்னு சொல்லு, இப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறேன், நீ தாட்சாயணி இலக்கியாவை கடத்திட்டாங்க, வேணா அந்த ஃபோட்டோ கூட அமுச்சு வச்சிருக்கா பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ காட்டினா அதில் இருக்கிறது இலக்கியா தான். அப்படி பாவி மகள், ஏன்டி இப்படிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் என்னடி பாவம் பண்ணேன், ஏன்டி என்னை இப்படி வறுத்து எடுக்கிறீங்க, என் மருமக என்ன பண்ணா, அவள் உண்டு அவள் வேலை உண்டு அவள் இதுன்ட்டு அவள் பார்த்துட்ருக்கா, அவளை வாழ விடாமல் இப்படி ஏன்டி சித்திரவதை பண்ணுறீங்க, எங்களுக்கு ஏற்கனவே 1008 பிரச்சனை, அதில் இது ஒரு பிரச்சனையா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கேன். நீ என்ன தான் சாபம் விட்டாலும் அது எனக்கு பழிக்க போகிறதில்ல, ஏன்னா நான் கடத்தலை இல்லையா, தாட்சாயணி தான் கடத்தியிருக்கா, தாட்சாயணிக்கு தான் அதெல்லாம் போய் சேரப்போகுது. இன்னொரு பக்கம் இந்த இலக்கியா வீட்டுக்கு வந்துடும், நீங்கள் கனவுகளை கூட காணாதீங்க, அவள் அவ்வளோதான் போனவ போனவ தான், அவள் அப்படியே பஞ்சாப் பீகார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு மாநிலத்துக்கு அவளை கடத்தி அமுச்சிருவாங்க ட்ரெயினில். அதுக்கப்புறம் அவள் வீட்டுக்கு வரவே மாட்டாள். அதுக்கப்புறம் நானும் நிம்மதியாக இருப்பேன். இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணமும் அவள் தான், நீ கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோங்க, அவள் வரணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறைய பேரை இழக்க நேரிடும். ஏன்னா நம்ம கார்த்தியும் சரி அஞ்சலியும் சரி அந்த இலக்கியானால தான் வீட்டை விட்டு வெளியே போனாங்க. இதுக்கு மேலே நீங்கள் திருந்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ண போகிறீங்க. அதனால தான் அந்த இலக்கியா போனதை நினச்சி சந்தோஷப்படணுமே தவிர அதை விட்டுட்டு கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவள் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நான் சொல்கிறத கேட்டு உண்மையை ஒழுங்காக நடந்துக்கோங்க. அதை விட்டு இலக்கியா தான் இந்த வீட்டில் பெரிய ஆள், இலக்கியா தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனை போட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் நீங்களும் காணாமல் போயிடுவீங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிடுறா. அப்படி பாவி இப்படி பண்ணிட்டீங்களே, ஏன்டி உங்களுக்கெல்லாம் இவ்வளோ கொடுமையான எண்ணம், இலக்கியா சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கா, இந்த மாதிரி வாழ்க்கையை வந்து அவளுக்கு வாழ்கிறதுக்கு கொடுத்து வைக்கலன்ற மாதிரி ஏன்டி இப்படிலாம் பண்ணிட்டுருக்கீங்க? அவள் வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்க வேண்டிய வாழ்க்கையை கூட அவள் ஆடம்பரமாக யூஸ் பண்ணாமல் அவள் பாட்டுக்கு சிம்பிளாக இருக்கா. அவளை போய் பழி வாங்கிறதுக்கு எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. கடவுளே என் மருமகளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவளை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, அவள் இல்லாமல் எங்கள் வீடே வெறிச்சோடி கிடக்கு, கொஞ்சமாச்சும் கருணை காட்டி அவளை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. கடவுள் வந்து கீழே ஒரு பூ போட்டுறாரு. இதை பார்த்து எப்படியும் இலக்கியா வீட்டுக்கு வந்துடும், நான் எதுக்கு கவலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கேஷுவலாக இருக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.